சண்டே அதுவுமா Iran லீவ் விடாம Israel மீது தொடர்ச்சியாக நடத்தி வரக்கூடிய தாக்குதல்ல நெதன்யாகுவினுடைய வீடு கூட தப்பல. ஏற்பட்டு இருக்கக்கூடிய சேதம் என்னமோ அதிகம்தான். அது Israel உக்கு மட்டுமல்ல, ஈரான்லையும் 5 கார் அதுக்குள்ள என்ன ஆச்சு? இது மட்டும் இல்ல, விஞ்ஞானிகளை தொடர்ச்சியாக அட்டாக் பண்ணி வருது Israel. கழிவுநீர் குழாய்வு, அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கா இருக்கு. என்னடா அது ஆறு கரமுரண்டு ஓடுற மாதிரி இருக்கு அப்படின்னு. ஈரானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை காலி பண்ணிக்கிட்டு இருக்கு Israel. பதிலுக்கு Iran Israel உக்குள்ள புகுந்து அவங்களுடைய ஏர்போர்ட் உள்ளிட்ட இடங்களையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. B-2 bomb America கிட்ட இருந்து கேட்டு Israel வாங்கியிருக்காங்க. இது நிலத்துக்கு அடியிலையும் போய் அட்டாக் பண்ணக்கூடியது. இதனுடைய வருகை ஈரானுக்கு பெரிய ஆபத்தாக முடியுமா? அப்போ Iran கிட்ட இருக்கக்கூடிய அதிநவீன ஆயுதங்கள்லாம் என்னென்ன, அதை அவங்க எப்படி பயன்படுத்தியிருக்காங்க? இந்த ஒரே நாளில் வியக்கத்தகு மாற்றங்கள் இரண்டு கண்ட்ரிலையுமே நடந்திருக்கு. அதை பற்றிய டீட்டெயில் ரிப்போர்ட்டை நம்ம பேசுவோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா இல்ல news ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஈரானுடைய இராணுவ தலைமையகம் மீதே Israel வந்து அட்டாக் நடத்தினாங்க. ஜுடிஷியல் கோர்ட் மீது அட்டாக் நடத்தினாங்க. முக்கியமான ஏர்போர்ட் தளங்கள் மீது அட்டாக் நடத்துறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கழிவு நீர் குழாய் இருக்குல்ல, அதன் மீதும் அட்டாக் நடத்தியிருக்காங்க. ஈரானுடைய மிகப்பெரிய கழிவுநீர் தொட்டி ஒன்று இருக்கு. அந்த தொட்டியின் மீது Israel உடைய ஏவுகணை பாய்ந்ததுல அந்த தொட்டி உடையுது. உடைஞ்சதற்கு பிறகு முழுக்க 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 அது ஆறாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த காட்சியை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க. tehran உடைய வெவ்வேறு இடங்கள்ல, ஈரானுடைய tehran உடைய வெவ்வேறு இடங்கள்ல கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதுல 5 கார் வந்து திடுதுப்புன்னு வெடிச்சு செதறுது. அந்த காருக்குள்ள யார் இருந்தா அப்படிங்கிற கேள்வி. மிக முக்கியமான விமானிகள் இல்ல விஞ்ஞானிகள் அந்த இடத்துல இருந்தாங்க அப்படிங்கிறது தான் கிடைக்கக்கூடிய தகவலா இருக்கு. மொத்தமாக 13 விஞ்ஞானிகளை தேர்ந்தெடுத்து அட்டாக் பண்ணி அவங்கள கொலை செஞ்சிருக்கு Israel. ஸோ மொசாட்டினுடைய உளவு படை அந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல். இந்த உளவு தகவல்களை ஈரான்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள் அதிகமான அளவுல ஷேர் பண்றாங்க. யாருக்கு? Israel உக்கு அப்படிங்கிற வித்தியாசமான செய்திகளும் வந்துக்கிட்டே இருக்கு. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. ஹடீரா அப்படின்னு சொல்லிட்டு Israel ல ஒரு பவர் ஸ்டேஷன், எப்படி ஈரானுடைய எண்ணெய் கிடங்கு மீது தாக்குதல் நடத்தி பாரசீக வளைகுடாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகங்களையும் அட்டாக் பண்ணிச்சோ Israel, அதே மாதிரியான ஒரு அட்டாக்கை இந்த Iran சைட்ல இருந்து பவர் ஸ்டேஷன், Israel உடைய பவர் ஸ்டேஷன் மீதும் அட்டாக் நடத்தப்பட்டிருக்கு. ஈரானுடைய மிக முக்கியமான தாக்குதல்ல ஒன்று நெதன்யாகுவினுடைய வீட்டின் மீது தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இதுல நெதன்யாகுவினுடைய வீட்டில் ஏகப்பட்ட சேதம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் இது பூமிக்கு மேல இருக்கக்கூடிய நெதன்யாகுவினுடைய வீடு. அந்த ஆள் தான் பூமிக்கு கீழே போய் ரொம்ப வருஷம் ஆச்சே, பங்கருக்குள்ளதான் ஒளிஞ்சு கிடக்குறாரு. ஸோ பங்கரில் அதுக்குள்ள போய் அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு ஈரான்ட்ட ஆயுதங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா, Iran இப்ப எந்தெந்த ஆயுதங்கள் எல்லாம் வச்சு பாலிஸ்டிக் மிசைல் எதை வச்சு அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை நம்ம எடுத்திருக்கோம். அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஈரானுடைய Emad, Ghadr, Kheibar and Shekan missile அப்படிங்கிற இந்த 3 மிசைல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது அயன்டோமை முழுவதுமாக செயலிழக்க வச்சிருச்சு. அப்போ Israel ல AirDefense system அப்படிங்கிற ஒன்று இயங்கவே இல்லை. அதனால தான் telaviv ல காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி ஓடுவாங்களோ அதே மாதிரியான ஒரு நிலை Israel உக்கு ஏற்பட்டது. மக்கள் தெருவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தன்னுடைய கார்களை நிப்பாட்டிட்டு அந்த காருக்கு பக்கத்திலேயே சின்ன சின்ன குட்டிச்சுவர் இருக்கும்ல, அந்த குட்டிச்சுவருக்கு கீழே உட்காரக்கூடிய காட்சிகளை ட்விட்டர்ல நிறைய பார்க்க முடிஞ்சுது. இதுதான் வந்து Israel உடைய தற்போதைய நிலை. Israel மக்களும் வந்து வேண்டா வெறுப்பா இப்ப என்ன சொல்றாங்க, சும்மா போற ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையா Iran மீது தேவையற்ற முறையில போர் பண்ணி இன்னைக்கு ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுமே ஒரு சேஃப் இல்லாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளிப்பட்டிய நெதன்யாகு மறுபடியும் உனக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இருக்கு. பிணைய கைதிகளை விடுதலை பண்றதுக்கு துப்பில்லாத நீ தொடர்ச்சியாக மக்களை துன்புறுத்தி ஆட்சி கட்டிலில் அமர்வதற்காக மட்டுமே எங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாய். எங்களுடைய ஓட்டு அடுத்த தடவை எலெக்ஷன் ஒன்று நடந்ததுன்னா உனக்கு நிச்சயமா கிடையாதியா அப்படின்னு Israel இல் இருக்கக்கூடிய மக்கள் ஆங்காங்கே நடத்தக்கூடிய போராட்டங்களை வச்சு புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு இடப்பட்ட கேப்ல ட்ரம்ப்பும் புட்டினும் பேசினதற்கு பிறகு புட்டின் வந்து எப்படியாவது வந்து இந்த போரை நிறுத்தி வைங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் வச்சிருந்தாரு ட்ரம்ப். எல்லாத்தையும் தாண்டி இந்த ட்ரூத் சோசியலுங்கிற மீடியாவில் அப்பப்போ ஏதாவது ஒரு பதிவுகள் போடுவார். அது மாதிரி அவர் போட்டிருக்கக்கூடிய பதிவு வந்து இப்போ கவனம் ஈர்த்திருக்கு. என்னன்னா, செர்பியா, கொசாவா இவங்கெல்லாம் நான் சொன்ன உடனே கேட்டாங்க. இந்தியா, பாகிஸ்தான் ரொம்ப சிறந்த லீடர்கள், நான் ட்ரேடு பிரச்சனை வந்துரும்னு சொன்ன உடனே போற உடனே நிறுத்தினாங்க. எகிப்துக்கும் எத்தியோப்பியாவுக்கு இடையில நைல் நதி பிரச்சனை, அதையும் நான் தானே முடிச்சு வச்சேன். அதே மாதிரி Israel உக்கும் ஈரானுக்கும் மேக் அ குட் டீல், சீக்கிரமா அதை செஞ்சு முடிங்க அப்படிங்கிற விஷயத்த, make the Middle East great again அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி முடிச்சிருக்காரு அதனுடைய பதிவில். ஸோ ட்ரம்ப் சொல்லக்கூடிய விஷயம், ஈரானுக்கும் Israel உக்கும் இடையில நடக்கக்கூடிய போரில் நாங்கள் உள்ள வரல. அதே நேரத்தில் மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு, B-2 பாம்பு எதுக்கு இப்போ israel உக்கு போயிட்டு இருக்கு? நமக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறாங்களா? F-35 முழுவதுமாக தோத்து போச்சு. F-35 2 இல்ல 3 இல்ல தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டே இருக்கு. ஹவுதிகளும் திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதன் காரணமா israel ஆல எந்திரிக்கவே முடியல. மிக முக்கியமா ஹவுதியினுடைய தலைவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா war கவுன்சில் டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க Israel. மிலிட்டரி சீஃப் கமாரி அப்படிங்கிறவர் மீது அட்டாக் நடத்திருக்காங்க. நல்வாய்ப்பா ஹவுதியினுடைய அந்த தலைவர் வந்து உயிரோடு இருக்காரு அப்படிங்கிற அந்த தகவலையும் மக்களுக்கு பதிவு செய்யணும். ஸோ ட்ரம்ப் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே போரில் நான் நேரடியாக ஈடுபடலை, ஆனால் B-2 bomb மட்டும் கொடுத்து அனுப்புகிறேன், ஏன்னா F-35 failure ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த B-2 bomb வருகை வந்து ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது ஈரானுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. பட் சைனாவினுடைய AirDefense சிஸ்டம், russia வினுடைய S-400, S-500 உள்ளிட்ட AirDefense சிஸ்டம் ஈரானுக்கு பக்கபலமாக இருக்கும். பட் இப்போதைக்கு israel உடைய வான்தளம் அப்படிங்கிறது ஓப்பனாக தான் இருக்கு. ஸோ iran விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. மசாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏர்போர்ட், அது எங்கே இருக்குது அப்படின்னா ஈரானில் இருக்குது. இந்த ஏர்போர்ட் இப்போ வந்து பத்தி எரியுது அப்படிங்கிற செய்தி. தொடர்ச்சியாக இந்த மாதிரியான தாக்குதலை Israel வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க செய்ய முடியாது, அவங்களுக்கு பிரான்சினுடைய சப்போர்ட் இருக்கு. இப்போ மறுபடியும் யூகே கூட வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காங்களா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்தாவது வந்து உனக்கு உதவி செய்கிறேன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காராம் ஸ்டாமரு. ஸோ அவரும் வந்து நேட்டோவில் ஒன் ஆஃப் the member தான், இருந்தாலும் உக்ரைனுக்கு உதவி செஞ்சது பத்தாதுன்னு israel உக்கு என்னால் முடிஞ்சதை ஏதாவது ஒன்று செஞ்சாக வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குங்கிறதுனால அவங்களும் உதவி செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் israel உக்கு பெரிய பேக் போனாக இருக்கிறது இந்த நேட்டோவில் பிரான்ஸும் யூகேவும் தான். அதோடு சேர்த்து அமெரிக்கா தொடர்ச்சியாக ஆயுதங்களை வழங்கிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில ஆயுதங்களை நீ வழங்குற அப்படிங்கிறது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக தெரியுது, அப்புறம் எதுக்கு போய் பேசுற அப்படின்னு ஈரானுடைய பிரசிடென்ட் பெஜஸ்கியான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, israel உக்கு பின்புலமாக இந்த போரை வழிநடத்துறது வெள்ளை மாளிகை தான், ட்ரம்ப் தான் இந்த போரை நடத்திக்கிட்டு இருக்காரு, ஆனா அவரு முன்னுக்கு பின் முரணா பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி அப்பாக்கி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கட்ல மீட்டிங் இருந்தது, 6வது சுற்று பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்தது. ஓமன்ல நடந்த பேச்சுவார்த்தை, அந்த சுற்று பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், ஈரானோட ஃபாரின் மினிஸ்டரும் israel உக்கு தூதுவராக இருக்கக்கூடிய ட்ரம்பின் நெருங்கிய நண்பரான விட்காஃபும் மஸ்கட்ல சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்துறதா இருந்தது. அதுவும் இப்போ தோல்வியில முடிஞ்சிருச்சு. ஸோ ட்ரம்ப் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தோல்வியில முடிஞ்சதுனால russia வினுடைய துணையை நாடி இருக்கார். அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? JCPOA ஒப்பந்தம் கையெழுத்தாகுமா? விஞ்ஞானிகளை தொடர்ச்சியாக கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய israel ஐ எதிர்த்து அணு ஆயுத நாடாக iran மாறுமா அப்படிங்கிற பெருத்த கேள்விகளுக்கான பதில் அடுத்தடுத்து கிடைக்கும். அதை நிச்சயமாக PRASATH SIGNATURE உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.